அனைத்து TN விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பயிர்களும் வரது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை பனிக்காலங்களில் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய், அதாவது பவுடரி மில் டிசீஸ்னு சொல்லுவாங்க. இது எந்தெந்த பயிரில் வந்து அதிகமாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா காய்கறியில் பயிரில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாயில் வந்து நல்லாவே தெரியும். இடையினோட அடிப்பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பவுடர் மாரி படிஞ்சிட்டு இருக்கும். அப்புறம் இலை பழுத்து விழ ஆரம்பிச்சிடும். அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பயிர்லையும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பயிரில் வந்து அடியில் வந்து இலையினோட அடிப்பக்கத்தில் சாம்பல் மாரி பவுடரில் படிஞ்சு இலைலாம் வந்து பழுத்து விழ ஆரம்பிச்சிடும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா செடியில் வந்து ஈல்டு வந்து பாதிக்கடையும். அதாவது சரியான பூ பூக்கும் திறனே இருக்காது, ஈல்டு வந்து பாதிப்படையும், செடியினோட வளர்ச்சியே இருக்காது, செடி வந்து அப்படியே டல்லாகவே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் பயிர் வந்து அதிகமாக இருக்கும். ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா இலையினோட அடிப்பக்கத்தில் இருக்கும், செடியோட வளர்ச்சியும் கம்மியாயிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்பு பகுதியில் இருக்கும். காம்பில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செடியோட பூவோட சைஸ் கொஞ்சம் கூட வரவே வராது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காம்பு வந்து லென்த்து கிடைக்காது, பூ குவாலிட்டி வந்து சரியாக இருக்கவே இருக்காது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தீர்வு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபங்கல் டிசீஸ், அதாவது பவுடரி மில், இந்த சாம்பல் நோய் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மழை காலத்தில் பனிக்காலத்தில் தான் அதிகமாக வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா காற்றுல பரவக்கூடிய ஒரு ஃபங்கல் டிசீஸாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக எப்படியெல்லாம் வந்து சரி பண்ணலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்து நம்ம பயிர்களுக்கு வந்து தண்ணி கட்டக்கூடாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் வந்து மருந்து ஸ்ப்ரே பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய் ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதாவது மருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் தன்மை அதிகமாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜன் ஃபெர்டிலைசர் வந்து அதிகமாக கொடுக்கறத வந்து கண்ட்ரோல் பண்ணாங்களாவே இந்த சாம்பல் நோயெல்லாம் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த சாம்பல் நோய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருந்து வந்து தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடனே ரிசல்ட் தெரியக்கூடிய ஒரு சில மருந்தை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிம்ராடு. நிம்ராடு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சாம்பல் நோய்க்கு மட்டும் கேட்காது, புள்ளி நோய்க்கும் கேட்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டவுனிக்கும் கேட்கும். அதாவது மேல் சாம்பல் நோயின்னு சொல்லுவாங்க, டவுனி மில்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இலெல்லாம் வெளுத்து போயிட்டு இலையும் இது வந்து கொட்ட ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மில்லி நிம்ராடு மருந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஞ்சண்டா கம்பல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோர், அதாவது டைபெனாசோல் வந்து 25% இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்க்கும் கேட்கும், புள்ளி நோய்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோபுட்டினால் இருக்கும். அதாவது டெக்னிக்கல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிராம்லேருந்து 1 கிராம் வந்து காம்பினேஷனை பொறுத்து நம்ம மாற்றி கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்க்கு வந்து எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேயர் கம்பெனி எல்லா டிசீஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு மருந்து வச்சிருப்பாங்க பேயர் கம்பெனிக்காரர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லூனா எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 ml வந்து யூஸ் பண்ணால் போதும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எபிக், நம்ம டாடா கம்பெனிக்காரர் வந்து எபிக் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாகனசோல் இருக்குது இந்த டெக்னிக்கல் நேம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0.3 கிராம் வந்து பயன்படுத்தினா போதும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப் கம்பெனியில் கேட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா மெரிவான் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 0.4 ml பயன்படுத்தினா போதும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்க்கும் கேட்கும், டவுனிக்கும் கேட்கும், லேட் பிளைட்டு, இயர்லி பிளைட்டு, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோலியர் டிசீஸ், அதாவது இலைக்கு மேலே வர எல்லா டிசீஸ் எல்லா வகையான நோய் தாக்கங்களுக்கும் கேட்கும். அடுத்து பேயர் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா புள்ளி நோய்க்கு, சாம்பல் நோய்க்கு, அப்புறம் பிளைட்டு ரஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய ஒரு நோய் மருந்து வந்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ். கண்டிப்பாக நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயியும் வந்து தெரிஞ்சிருப்பாங்க. இது வந்து ஒரு லிட்டருக்கு வந்து எவ்வளோ பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு 1 கிராம் வந்து பயன்படுத்தினா போதும். இந்த மருந்துகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நிறைய விவசாயிகள் வந்து யூஸ் பண்ணியிருப்பீங்க. இது இல்லாமல் புதுசாக லான்ச் பண்ண மருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜியோ கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அர்மாத்ரா அதில் பாலிஃபென்டாக்சின் வந்து D plus zinc oxide வந்து 5% கொடுத்துருப்பாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய் உங்களுக்கு அரெஸ்ட் ஆகிடும். உங்களோட செடி வந்து க்ரீனிஷாக மாறிடும். சாம்பல் நோய் வந்து கொஞ்சம் வெளுப்பாக திரும்பின மாதிரி இருக்கும். இந்த அர்மாத்ரா பயன்படுத்தினா வந்து க்ரீனிஷாக மாறிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா 100 லிட்டர் தண்ணிக்கு வந்து யூஸ் பண்ணலாம், 120 மில்லி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஞ்சண்டா கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா மிர்வேஸ் டியூ, இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்க்கும் கேட்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிளேட்டுக்கு ரஸ்ட்டுக்கும் கேட்கும் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு காம்பினேஷன் மட்டும் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்மாத்ரா, இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.25 ml. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் மைக்ரோபிட்னால் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம். இது ரெண்டு மருந்து நம்ம சேர்த்து யூஸ் பண்ணாலே சாம்பல் வந்து ஈஸியாக அரெஸ்ட் ஆகிடும். செடி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே க்ரீனிஷாக மாறிடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிர்வேஸ் டியூ, இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 மில்லியம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் வந்து 1 கிராம். இது ரெண்டும் வந்து சேர்த்து பயன்படுத்தினா உங்களுக்கு சாம்பல் வந்து ஈஸியாக அரெஸ்ட் ஆகிடும். இப்போ சொன்ன எல்லா பங்கிசைடும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே எக்ஸலண்ட்டாக சாம்பல் நோய்க்கு வந்து ரிசல்ட் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நோய்க்கு மட்டும் ஸ்ப்ரே பண்ணக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக தான் வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப்ஸ் மருந்தோ தானிக்கோ வந்து சேர்த்து நம்ம பயன்படுத்தக்குள்ள ரிசல்ட் வந்து 100% வந்து கிடைக்கவே கிடைக்காது. அதனால் சாம்பல் நோய்க்கு மட்டும் தனியாக வந்து ஸ்ப்ரே பண்ணிருங்க, 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஏஜென்ட் ஒட்டு பசர் சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அந்த சாம்பல் நோயெல்லாம் கீழே வந்து பவுடர்லாம் கீழே கொட்டிடும். ஒட்டு பசர் சப்போஸ் நீங்கள் வாங்க இருக்கலாம், ஷாம்பு பாக்கெட் வந்து கூட யூஸ் பண்ணி நம்ம சாம்பல் நோய் ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நான் இப்போ சொன்ன காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி நம்ம காம்பினேஷனாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சார், இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து கால் பண்ணிடுங்க. இது போன்ற விவசாயம் சம்மந்தம் சுவாரஸ்யமான புது புதிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா தொடர்ந்து நம்மளுடைய TN விவசாயம் யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.